இயக்குநராக தன் வாழ்க்கையை ஆரம்பித்தவர். அதன் பிறகு நடிகர் வடிவேலு அவருடன் இணைந்து பல நகைச்சுவை திரைப்படங்களில் காட்சிகளில் தோன்றியவர். பிறகு மைனா திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரங்கள் நடித்து புகழ் பெற்றவர். அதன் பிறகு Gumki திரைப்படமும் அவரை புகழின் உச்சிக்கு எடுத்துச் செல்ல தமிழ் சினிமாவின் முக்கியமான நடிகராக உயர்ந்தவர். காமெடி நடிகர், குணச்சித்திர நடிகர் என தனக்கென தனி முத்திரை பதித்த மாபெரும் நடிகர் தம்பி ராமையா அவர்களின் வரலாறை காணலாம். இயக்குனர் நடிகர் தம்பி ராமையா அவர்கள் 1956ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 19ஆம் தேதி புதுக்கோட்டையில் பிறந்தார். திரைக்கதை எழுத்தராக வேண்டும் என்ற நம்பிக்கையோடு திரையுலகில் நுழைந்தார். அவரது தந்தை ஒரு கவிஞர் மற்றும் புனைக்கதை எழுத்தாளர். அவரது தாயார் ஒரு இல்லத்தரசி. இவர் பாடல்கள் எழுதுவதில் ஆர்வத்துடன் இருந்தார். தனது 20 வயதில் சினிமா கனவுடன் சென்னைக்கு குடிபெயர்ந்தார். திரையுலகில் ஒரு திருப்புமுனைக்காக காத்திருந்தார். ஆனால் அவருக்கு தொடர்பு இல்லாததால் தடைபட்டு அதற்கு பதிலாக ஒரு தனியார் நிறுவனத்தில் 9 ஆண்டுகள் பணியாற்றினார். அவர் 1994இல் சற்று இடைவெளிக்கு பிறகு சன் டிவியில் ஒரு தொடருக்கான உரையாடல் எழுத்தாளராக பணிபுரிந்தார். பின்னர் உதவி இயக்குனர், வசன எழுத்தாளர் மற்றும் பாடல் ஆசிரியர் என தனது வாழ்க்கையை தொடர்ந்தார். டி. ராஜேந்தர் மற்றும் பி. வாசு அவர்கள் இயக்கிய படங்களில் உதவி இயக்குநராக பணியாற்றினார். 1999ஆம் ஆண்டு வெளிவந்த வாசு அவர்கள் இயக்கிய மலபார் போலீஸ் திரைப்படத்தில் கவுண்டமணி இடம்பெறும் ஒரு காட்சியில் அவர் சிறப்பு தோற்றத்தில் நடித்தார். அதன் பிறகு அடுத்த ஆண்டு முரளி மற்றும் நெப்போலியன் நடித்த மனுநீதி என்ற திரைப்படத்தை இயக்கினார். இந்த திரைப்படம் 2000 ஆண்டு வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் வடிவேலு, முரளி அவர்கள் இடம்பெற்ற காமெடி காட்சிகள் மிகவும் பிரபலமானவை. அதன் பிறகு வடிவேலு நடித்த நீண்ட நாட்களுக்கு பிறகு இந்திரலோகத்தில் நா. அழகப்பன் என்ற திரைப்படத்தில் இயக்கினார். 2008ஆம் ஆண்டு வெளிவந்த இந்த திரைப்படம் இயக்கியதோடு நகைச்சுவை பாடல்களை எழுதுவதோடு துணை வேடங்களில் நடித்தார். இந்த படம் போதிய அளவு வெற்றி பெறவில்லை. பல ஆண்டுகள் வடிவேலு அவர்களின் காமெடி காட்சிகள் பல திரைப்படத்தில் நடித்தார். அதேபோன்று வடிவேலு அவர்களின் காமெடி காட்சிகளுக்கு வசனம் எழுதுவதில் உறுதுணையாகவும் இருந்தார். பின்னர் பிரபு சாலமனின் காதல் திரைப்படமான மைனா திரைப்படத்தில் நடித்தார். 2010ஆம் ஆண்டு வெளிவந்த இந்த திரைப்படம் அவருடைய சினிமா வாழ்க்கையில் பெரும் திருப்பு முனையை ஏற்படுத்தியது.
இந்த திரைப்படத்தில் அவர் நடித்த comedy மற்றும் குணச்சித்திர கதாபாத்திரம் சிறந்த துணை நடிகருக்கான தேசிய திரைப்பட விருதை பெற்றது. அவர் தொடர்ந்து சாட்டை, Gumki ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். இந்த திரைப்படங்களும் அவருக்கு மாபெரும் புகழை தேடித்தந்தது. அதன் பிறகு 2014ஆம் ஆண்டு பார்த்திபன் அவர்கள் இயக்கிய கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம் என்ற திரைப்படத்தில் குணச்சித்திர வேடத்தில் நடித்தார். இந்த படமும் அவருக்கு பெயரையும் புகழையும் தேடித்தந்தது. 2013, 2014 அவரது சினிமா வாழ்க்கையின் உச்சத்தில் இருந்தார். அவர் ஒரு நாளைக்கு 4 படங்கள் வரை பணியாற்றினார். அதே நேரத்தில் ஒரு மாதத்துக்கு 25 நாட்களுக்கு அவர் படப்பிடிப்பில் கலந்து கொண்டார். அந்த அளவுக்கு அவர் சினிமாவில் தொடர்ந்து பிஸியான ஒரு நடிகராக மாறினார். 2014ஆம் ஆண்டில் அவர் தனது மகன் உமாபதி ராமையாவை நடிகராக அறிமுகப்படுத்தும் திட்டத்தை அறிவித்தார். அவர் மகன் பின்னர் அதாகப்பட்டது மகாஜனங்களே என்ற திரைப்படத்தில் 2016ஆம் ஆண்டு அறிமுகமானார். சில ஆண்டுகளுக்கு பிறகு அவர் மகன் மாபெரும் நடிகர் அர்ஜுன் அவர்களின் மகளை திருமணம் செய்து கொண்டார். இரு வீட்டாரின் சம்மதத்தோடு அந்த திருமணம் நடைபெற்றது. சினிமாவில் எழுத்தாளராக, வசனகர்த்தாக, கவிஞராக, இயக்குநராக பல அவதாரங்கள் எடுத்தவர். பல ஆண்டுகள் சினிமாவில் போராடியவர். பிறகு நடிகராக சினிமாவில் தன் திறமையால் தனி அடையாளத்தை ஏற்படுத்தி கொண்ட மாபெரும் நடிகர் தம்பி ராமையா அவர்கள். அவர்கள் நடித்த திரைப்படங்களையும் அது வெளியான வருடங்களையும் காணலாம். 1999ஆம் ஆண்டு மலபார் போலீஸ், 2001ஆம் ஆண்டு மனுநீதி, 2003ஆம் ஆண்டு கோவில்பட்டி வீரலட்சுமி, 2004ஆம் ஆண்டு அருள் ஜோர், 2005ஆம் ஆண்டு கோடம்பாக்கம், பம்பரக்கண்ணாலே, வெற்றிவேல் சக்திவேல் 6, 2006ஆம் ஆண்டு கோவை சகோதரர்கள், இம்சை அரசன் 23ஆம் புலிகேசி, நீ வேணுண்டா செல்லம், ஜில்லுன்னு ஒரு காதல், தலைமகன், வாத்தியார், நெஞ்சில், தகப்பன் சாமி ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 2007ஆம் ஆண்டு தொட்டால் பூமலரும், ஓரம்போ, பிறகு ஆகிய திரைப்படங்களிலும், 2008ஆம் ஆண்டு இந்திரலோகத்தில் நா அழகப்பன், தீக்குச்சி, அர்ஜுனன் காதலி, கிமு போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 2009ஆம் ஆண்டு குரு என் ஆளு, மலை மலை, ஓடி போகலாமா, மகனே என் மருமகனே ஆகிய திரைப்படங்களில் நடித்தார்.
2010ம் ஆண்டு காதல் சொல்ல வந்தேன், மைனா, மந்திர புன்னகை ஆகிய படங்களிலும், 2011ம் ஆண்டு நஞ்சுபுரம், ஆயிரம் விளக்கு, வாகை சூடவா, ஒஸ்தி, ராஜபாட்டை போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 2012ம் ஆண்டு வேட்டை, அம்புலி, கழுகு, பேச்சியக்கா மருமகன், பாண்டி ஒலிபெருக்கி நிலையம், மன்னாறு, சாட்டை, தாண்டவம், நீர்ப்பறவை, Gumki போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 2013ம் ஆண்டு லோக்பால், மதில் மேல் பூனை, மூன்று பேர் மூன்று காதல், கீரிப்புள்ள, நேரம் சும்மா நச்சுன்றிருக்கு, ஆப்பிள் பெண்ணே போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 2014ம் ஆண்டு ஜில்லா, வீரம், புலிவால், நிமிர்ந்து நில், நெடுஞ்சாலை, என்னமோ நடக்குது, உன் சமையல் அறையில், அதிதி, கதை திரைக்கதை வசனம் இயக்கம், அமரகாவியம், ஐந்தாம் தலைமுறை சித்த வைத்திய சிகாமணி, வானவராயன் வல்லவராயன், இரட்டை வாலு, யான், நெருங்கிய வா முத்தமிடாதே, ஞான கிறுக்கன், ஒரு ஊர்ல இரண்டு ராஜா, காவிய தலைவன், காடு ஆகிய படங்களில் நடித்தார். இந்த ஆண்டு அதிகமான திரைப்படங்களில் நடித்தார். 2015ம் ஆண்டு இசை, சண்டமாருதம், வஜ்ரம், என் வழி தனி வழி, சேர்ந்து போலாமா, கொம்பன், கங்காரு, இனிமே இப்படித்தான், தனி ஒருவன், அதிபர், ஸ்ட்ராபெரி, ராட்சசன், மாங்கா, புலி, சிவப்பு, திரைப்பட நகரம், வேதாளம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 2016ம் ஆண்டு அழகு குட்டி செல்லம், பொய்கள் ஜாக்கிரதை, சாகசம், வெற்றிவேல், அப்பா, தமிழ் செல்வனும் தனியார் அஞ்சலும், இருமுகன், தோத்தாரி, விருமாண்டிக்கும் சிவனாண்டிக்கும் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 2017ம் ஆண்டு பைரவா, கோடிட்ட இடங்களை நிரப்புக, எனக்கு வாய்த்த அடிமைகள், குற்றம் 23, முப்பரிமாணம், மொட்ட சிவா கெட்ட சிவா, டோரா, சங்கிலி புங்கிலி கதவத்தர, தொண்டன், வனமகன், விழித்திரு, 12/12/1950, பள்ளி பருவத்திலே வேலைக்காரன் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 2018ம் ஆண்டு தானா சேர்ந்த கூட்டம், மணியார் குடும்பம், பில்லா பாண்டி, விஸ்வாசம், திருமணம், விளம்பரம், பொட்டு, அகவன், உள்ளூர் திரு, திருட்டு கல்யாணம், 100% காதல், அடுத்த சாட்டை போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 2021ம் ஆண்டு பூமி, மைக்கேல் பெட்டி ராஜா, தேவதாஸ் சகோதரர்கள், தலைவி, ருத்ர தாண்டவம், வினோதய சித்தம், எதிரி, ராஜவம்சம், வேலன் ஆகிய திரைப்படங்களிலும், 2022ம் ஆண்டு மகா, மேதை, லில்லி ராணி, செம்பி போன்ற திரைப்படங்களிலும், 2023ம் ஆண்டு தலைநகரம் 2, உதய் ஆகிய திரைப்படங்களிலும் நடித்தார். இவர் இயக்கிய திரைப்படங்களையும் காணலாம். 2000 ஆண்டு மனுநீதி, 2008ஆம் ஆண்டு இந்திரலோகத்தில் நா. அழகப்பன், 2018ஆம் ஆண்டு மணியார் குடும்பம் ஆகிய திரைப்படங்களை இயக்கியுள்ளார். இவர் பல திரைப்படங்களில் பாட்டும் பாடியுள்ளார். 2015ஆம் ஆண்டு அசுரகுலம், 2010ஆம் ஆண்டு ஒரு கூடை முத்தம், அதே ஆண்டு ஒரு கூடை முத்தம் ஆகிய படங்களில் இவர் பாடல் பாடியுள்ளார். அதே ஒன்று எழுதியும் உள்ளார். 2018இல் ஒரு கூடை முத்தம் என்ற படத்தையும் இவர் இயக்கினார். இவ்வாறு தமிழ் சினிமாவில் உதவி இயக்குநராக தனது வாழ்க்கையை ஆரம்பித்து இயக்குநராக, நடிகராக, கவிஞராக, பாடகராக பல வகைகளில் தனி முத்திரை பதித்த மாபெரும் கலைஞர் தம்பி ராமையா அவர்கள். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.